பாஸ் லைவ்ல நடந்த சில விஷயங்களை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அன்அபிஷியல் ஓட்டிங் அனலைசிஸ்ல மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு, அது என்னன்றதையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டென்ட் குள்ள போயிடலாம். ஆக்சுவலா லைவ்ல வந்து பெருசா எந்த ஒரு செக்மெண்ட்டுமே நடக்கல. அதுல குறிப்பா அந்த ஒரே ஒரு செக்மெண்ட் மட்டும் தான் நடந்துச்சு. என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வருது இல்லையா, அதுக்கான தீனி போட்டது யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா சத்யா தான். விஷால் கிட்ட போய் டாஸ்க் கொடு டாஸ்க் கொடுன்னு அவர் சொல்றாரு. அதை பத்தி இருறா, நான் எதனா கொடுக்க போனா வந்து ரஞ்சித் கோச்சுக்கிறாரு, எதனா பண்றாரு, நான் தான் கொடுத்துட்டு இருக்கேன், அவர் எதுவுமே பண்ணாம சும்மா உட்காந்துட்டு இருக்காரு அந்த வீட்டுல அப்படிங்கிற மாதிரி விஷால் பேசிட்டு இருந்தார். இதுக்கு நடுவுல சாச்சனா வந்து பேசிட்டு இருந்தாங்க, வீக்கெண்ட்ல நான் ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிருக்கேன் அப்படின்னு. நாம அதான் ரூல் பிரேக், காலைல நேற்று நைட்டு திருடி கொடுத்தாங்கல்ல, ஸோ ஆண்களுக்கு பெண்கள் கிராசரிஸ்ல இருந்து ஆண்களுக்கு திருடி போட்டாங்கல்ல, அதனால நான் வீக்கெண்டுக்கு வெயிட் பண்றேன்ற மாதிரி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இந்த பசியோட கொடுமையை பத்தி, பசினால என்னென்னலாம் பாதிப்பு ஏற்படும் அப்படின்றது எல்லாமே அருண், அன்ஷிதா மற்றும் ரஞ்சித் கூட ஒரு டிஸ்கஷன். அதுக்கப்புறம் சாப்பாடு ஸ்நாக்ஸை பத்தி எல்லாம் முத்துக்குமார், அன்ஷிதா மற்றும் ரஞ்சித்துக்கு இடையே ஒரு டிஸ்கஷன் போச்சு. இதுதான் current live updates. Okay, unofficial அனலைசிஸ்ல பொறுத்தவரையும் முதல் இடத்துல சௌந்தர்யா 20%, 20.62, 72,000 வாக்குகள். ஸோ சௌந்தர்யாவோட பர்சன்டேஜ் வந்து டே பை டே டிக்ரீஸ் ஆகிட்டு இன்க்ரீசிங் மோட்ல இல்லை, கிட்டத்தட்ட 25%ல இருந்து 20% சௌந்தர்யா வந்திருக்காங்கன்னா அவங்களோட கர்வ் அப்வர்ட்ஸ் இல்லை, ஒன்லி டவுன்வர்ட்ஸ்ல தான் இருக்கு அப்படின்றது கிளியர் கட்டா தெரியுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஓகே, ரெண்டாவது இடத்துல ராணவ். என்னடா ரெண்டே நாள் ரெண்டு ப்ரோமோ எப்பயும் ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ரெண்டு ப்ரோமோல வந்து இவ்வளவு தூரம் ஏறுறதெல்லாம் மிகப்பெரிய சேஞ்ச் ஓவர் ஆயிருக்குது. அதுல குறிப்பா 14.63%, 56,000 வாக்குகள், கிட்டத்தட்ட 22,000 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் சௌந்தர்யாக்கு. இதுவும் கிட்டத்தட்ட பாட்டம் ஃபோர்ல இருந்தவரு டப்பு டப்பு டப்புன்னு ஏறி ரெண்டாவது இடத்துக்கு வந்து வேற லெவல் கான்டென்ட் கிரியேட் பண்ண. ஆனா நீங்க பண்ணீங்களா ஹவுஸ் மேட்ச், ஒட்டு மொத்தமா எதிர அவனுக்கு திரும்பி பண்ணீங்க, அவன் ரிட்டர்ன் என்ன பண்ணமோ பண்ணிட்டான். அதுக்கு ஏற்ற மாதிரி ஓட்டு எகிரி எகிரின்னு எகிரி தள்ளிடுச்சு. அடுத்து மூணாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா Jeffry 12.83%, 48,000 வாக்குகள். ஸோ ஜெஃப்ரிக்கும் ராணவுக்கும் 7,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஜெஃப்ரி எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்துட்டாங்க. ஸோ அந்த கேட்டகரியில சரி ஜெஃப்ரியை மிஞ்சி ராணவ போயிட்டாரு. 7,000 வாக்குகள் டிஃபரன்ஸ், கஷ்டம் தான், ஜெஃப்ரியால ராணவ பிடிக்க கூட முடியாது. அடுத்து நாலாவது இடம் தீபக், 10.47%, 39,000 வாக்குகள், கிட்டத்தட்ட 40,000 வாக்குகள் வரப்போறான்னு வச்சுப்போமே, 8,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. தீபக்கும் டிக்ரீசிங் மோட்ல தான் போறாரு. தீபக்குமே டிக்ரீசிங் டவுன்ல தான் போதே தவிர்த்து இன்க்ரீசிங் மோட்ல இல்ல. ஓகே, அடுத்ததா ஜாக்லின் 9.75, 36,000 வாக்குகள், கிட்டத்தட்ட 4,000 வாக்குகள். தீபக்குக்கும் ஜாக்லினுக்கும் 4,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஜாக்லினோட கர்வ் கூட டவுன்வர்ட்ஸ்ல தான் இருக்கே தவிர்த்து அப்வர்ட்ஸ்ல இல்ல. சோ எனக்கு தெரிஞ்ச இந்த ஓட்டிங் ப்ராசஸ்லயே அப்வர்ட்ஸ்ல இருக்கிற ஒரு நபர் யாருன்னா அது முழுக்க முழுக்க ராணுவ மட்டுமே. மத்த எல்லாருக்குமே ஓட்டு டிக்ரீசிங்ல தான் இருக்கு. ஓகே, இந்த 4 பேர் Soundarya, Raanav, Jeffry, Deepak and Jacqueline, இந்த 5 பேர் ஆர் இன் சேஃப் ஜோன். அன்அபிஷியலை பொறுத்தவரை இந்த 5 பேர் சேஃப் ஜோன்ல இருக்காங்க, எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து டேஞ்சர் ஜோன்ல, ஐ மீன் எல்லோ ஜோன்ல இருக்கிறவன் டேஞ்சரும் போகலாம் பாசிட்டிவும் ஆகலாம் அப்படின்ற ஜோன்ல 3 பேர் இருக்காங்க. ரஞ்சித் 7.37%, 27,000 வாக்குகள். ஸோ ரஞ்சித் ஓட்டு பொறுத்தவரையும் முதல் நாள் ஒரு பிராங்க் பண்ணீங்க, எடுத்துட்டு போய் அங்க உட்கார வச்சிங்க, அதுக்கப்புறம் ரஞ்சித் இறங்கவே மாட்டேங்கிறாரு. அதே மாதிரிதான் இந்த வாரம் ஒரு பிராங்க் பண்ணீங்க, எடுத்துட்டு போய் உட்கார வச்சிட்டீங்க, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வந்து ஒரு 4-5 வாரத்துக்கு ராணுவ கன்ஃபார்ம், மாற்றுக்கிறதே இல்லை அப்படின்ற மாதிரி சீல் ஆயிடுச்சு. இப்ப ரஞ்சித்தோட சீலாகி ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை நாள் ரஞ்சித் தாக்கு பிடிக்கிறாருன்றதை பார்க்கலாம். அடுத்து சத்யா 6.05%, 22,000 வாக்குகள். ஸோ ரஞ்சித்துக்கும் சத்யாவுக்கும் 5,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ இந்த வாரம் கண்டென்ட்டே ராணவ் மற்றும் சத்யா தான். ஸோ அந்த ரீதியில சத்யாவோட ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இன்க்ரீசிங் மோட்ல தான் சத்யா இருக்கார். சத்யா மற்றும் ராணவ் இன்க்ரீசிங் மோட். அடுத்து தர்ஷிகா 5.65, 21,000 வாக்குகள். ஆனா தர்ஷிகாக்கு முதல் நாமினேஷனுக்கு பல பேர் இருந்து இருக்கிறதால பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்கள விட வீக் கண்டஸ்டன்ஸ் வந்ததால அவங்களுக்கு தெரியல. மற்றபடி தர்ஷிகாவுக்கும் டிக்ரீஸ் தான், ஃபர்ஸ்ட் டைம் நாமினேஷன் ஃபேஸ் பண்றாங்க, அதனால கொஞ்சம் பயம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்திருக்கும் தர்ஷிகா. இது ஒரு பக்கம். இவங்க 3 பேர் ஆறு எல்லோ ஜோன். ரெட் ஜோன்ல வந்து 5 பேர் இருக்காங்க மக்களே. சாச்சனா 11,000 வாக்குகள். அதுக்கு கீழே சிவகுமார் 2.59, 9,000 வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட சாச்சனாக்கும் சிவகுமாருக்கும் 2,000 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு, பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்ல. அடுத்து வர்ஷினி மற்றும் சிவகுமார் 9,000 வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 500 வாக்குகள் தான் வர்ஷினிக்கும் சிவகுமாரா இருக்கு. பட் சிவகுமாரோட எபிசோட்ல நேற்று வந்து அந்த கார்ட்டூன் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருந்தது, எல்லாரோட ஆடியன்ஸையும் கவர்ந்திருப்பாரு. பட் இருந்தாலும் ஓட்டு விழ மாட்டேங்குதே அப்படின்றதான் பாயிண்ட். அடுத்து வர்ஷினி கீழே மஞ்சூரி 2.37%, 8,915 வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 300 வாக்குகள் தான் வர்ஷினிக்கும் மஞ்சரிக்கும் 300 வாக்குகள் தான் இருக்கு. ஸோ இவங்களும் டேஞ்சர் ஜோன். ஃபைனலா ரியா 2.13, 8,000 வாக்குகள். ஸோ 9,000 வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவங்க 3 பேரு 1200 ஓட்டுக்கு இடையிலே சுத்திட்டு இருக்காங்க. 2000 ஓட்டுக்குள்ளேயே அந்த 4 ஒயில்ட் கார்டு சுத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 4 ஒயில்ட் கார்டுல யார் வெளியே போனா நல்லா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, சிவகுமார் இருந்தா கோவப்படுவாரு, டேலண்ட் ஷோகேஸ் பண்றாரு, ஏதோ ஒரு ரீதியில ஷோக்கு இம்பாக்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். மஞ்சரி இருந்தாலும் பல கேள்விகள் கேட்கறாங்க, சண்டை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, மஞ்சரியும் தேவை, ரியாவும் தேவைப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு Varshini you will be out this week அப்படின்றத நினைக்கிறேன். அவங்களால பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாதுன்றது எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.